படிப்படியா முன்னேறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஒரே நாள்ல டாப்புக்கு போகணும்.
ஒரே நாள்ல டாப்புக்கு போகணும்னு ஆசை.
ஹலோ எவ்ரிவன், இடிஓனாலே வந்து டிஎன்இபி மாதிரி வந்து மரத்துக்கு மரம் தவிட்டு தான் இருப்போம். மெயின் மாஸ்ட், ஃபார்வர்ட் மாஸ்ட் இந்த மாதிரி இடங்கள்ல வேலை வந்துகிட்டே தான் இருக்கும். சாட்சியோட புது ஆண்டனா வந்துருந்துச்சு, அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அங்கிருந்து உங்களுக்காண்டி வீடியோ எடுத்திருந்தேன். போசன் தான் கை காட்டுறாரு நமக்கு, ஜாக்கிரதையா வேலை பாருங்கன்னு சொல்லி. ஸோ இவங்க தான் வந்து புதுசாக வந்துருக்கிற சீஃப் குக். இவங்களோட பர்த்டேவை தான் நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். வந்த அன்னைக்கே நமக்கு கை நிறைய ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாரு. என்னதான் சுகர் டயட்ல இருந்தாலும் இவரோட ஸ்வீட்டை வந்து நான் மறக்காம சாப்பிட்டேன். கப்பல் துறைமுகத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ அரைவல் செக்ஸ்னு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. கார்கோ ரிலேட்டடாக, கார்கோ சேஃப்டி ரிலேட்டடாக ரொம்ப முக்கியமான அலார்ம்ஸ் எல்லாம் ட்ரை அவுட் பண்ணுவாங்க. அண்ட் சில சிஸ்டம்ஸ் எல்லாம் ஒர்க்கிங் இருப்போம் ஒர்க் ஆகுதான்றதையும் ட்ரை அவுட் பண்ணுவாங்க. அதில் முக்கியமான ஒரு சிஸ்டம், அதுவும் கேஸ் கப்பல்களில் மட்டுமே இருக்கிற இந்த டெக் ஸ்ப்ரே பம்ப் வந்து ட்ரை அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே ஆக்டிவேட் ஆகும் ஆட்டோமேட்டிக்கலாக. அப்படி இல்லை வந்து ஏதாவது ஒரு அப்நார்மல் கண்டிஷனோ நெருப்போ பார்த்தாங்க அப்படின்னா நம்ம மேனுவலாகவும் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம், தண்ணி தெளிக்கும்.